கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு காரியம் தேவ சித்தமா இது என்பதை அறிந்து கொள்வதுதான் முக்கியமான காரியம். நமக்கு பல முயற்சிகளை நாம் செய்வோம், பல காரியங்களை நாம் பிரயாசப்படுவோம். ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதை செய்யலாமா, இந்த தொழிலை செய்யலாமா என்று சொல்லி நாம் பல காரியங்களை யோசித்து கொண்டிருப்போம். ஒரு வேளை இந்த ஊருக்கு போகலாமா, இல்லை அந்த இடத்துல போய் இந்த தொழிலை தொடங்கலாமா என்று சொல்லி கூட எண்ணிக்கொண்டிருப்போம். அல்லது ஒரு பெண் பார்க்கிற அல்லது ஒரு மகனை பார்க்கிற திருமணத்துக்காக பார்க்கிற காரியத்திலும் இது தேவ சித்தமா என்று சொல்லக்கூடிய காரியத்தில் நாம் பல விதத்தில் நமக்குள்ள ஒரு நெருக்கம் காணப்பட்டு கொண்டிருக்கும். இது தேவ சித்தந்தானா என்று சொல்லி நல்லது, அப்படி நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு காரியம் நமக்குள்ளே காணப்படுகிறது என்பது மிகவும் நல்லது. ஏனென்று சொன்னால் தேவன் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். தேவ சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்கிறோமா அல்லது என்னுடைய சித்தத்தின்படியான காரியத்தை நான் செய்கிறேனா என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னாலும் இடைவிடாது அந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டு இருக்கும்போது கர்த்தரே நமக்கு இறங்கி அந்த காரியத்தை நடத்தி கொடுக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். இது தேவ சித்தமா? இது தேவ சித்தம் இல்லைன்னா அது நம்மளை விட்டு விலகி போய்விடும். இது தேவ சித்தமா? அது தேவ சித்தமானால் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும். எனவே தான் இங்கே கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அப்போ வி விலகி போக பண்ணுகிற தேவன் அவர்தான், வாய்க்க பண்ணுகிற தேவன் அவர்தான். ஆனால் நமக்கு அறியாதபடி இருக்கிறோம். ஒரு சில காரியங்களில் நமக்கு தெளிவாய் கர்த்தர் அந்த காரியத்தை உணர்த்துவார். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லி நாம் ஏற்றுக்கொள்ளும்படியான நிலையில் எல்லா காரியங்களையும் கர்த்தர் நமக்கு தயவாய் நடத்துவார். ஒரு சில காரியங்களிலே நமக்குள்ளே உலகமும் நம்ம உள்ளத்துக்குள்ளே இருக்கிறதுனால நாம் சற்று குழம்பி போயிருக்கக்கூடிய நிலைகள் காணப்படும். அந்த சமயத்தில் தான் கர்த்தாவே உம்முடைய சித்தமானால் இந்த காரியத்தை எங்களுக்கு வாய்க்க போகணும், இல்லை என்று சொன்னால் அதை எங்களை விட்டு விலகி போகட்டும் என்று சொல்லி நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கும்போது கர்த்தர் அந்த காரியத்திலே நமக்கு இறங்கி உதவி செய்கிற தேவனாக இருக்கார். என்று சொன்னால் நாம் தேவ சித்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
தேவ சித்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடி நாமாவே எல்லாம் தேர்ந்தெடுத்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் இதுதான் அப்படி சொல்லி முடிவு பண்ணுறதை கர்த்தர் விரும்ப மாட்டார். ஆனால் தேவ சித்தத்துக்காக நாம் பல விதத்தில் யோசித்து நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் போது கர்த்தர் சொல்லியிருக்கிற வசனத்தின்படி சித்தமானால் வாய்க்கும், இல்லைன்னா வாய்க்காது. எனவே விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கும்போது அவர் சித்தமான காரியங்களை மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில் வாய்க்க பண்ணுவார். இல்லை என்று சொன்னால் அது நம்மை அணுகாதபடியே அது நம்மை விட்டு நீங்கி போகும்படியான காரியத்தை செய்வார். நீ கர்த்தருடைய சமூகத்தில் நீங்களாக எதையும் தீர்மானிக்காதபடி கொஞ்சம் பொறுமையாக இருந்து கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபியுங்கள். நாட்கள் ஒருவேளை உங்களை கம்பல் பண்ணலாம், துரத்தி கொண்டு இருக்கிறது போல இருக்கலாம். அதை குறித்து யோசிக்காதபடி தேவ சமூகத்தை மாத்திரம் நோக்கி பார்த்து இப்போ சித்தமான காரியத்தை எங்கள் வாழ்க்கையில் வாய்க்க பண்ண சொல்லி ஜெபியுங்கள். கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தருக்கு சித்தமானது கையினால் வாய்க்கும். அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே அநேக காரியத்தில் என்ன செய்வது என்று சொல்லி கர்த்தாவே இந்த தொழிலை செய்யலாமா, இந்த பெண்ணை பார்க்கலாமா, இந்த வீட்டுக்கு குடி போகலாமா, இந்த இடத்தை வாங்கலாமா என்று சொல்லி கர்த்தா ஒவ்வொரு காரியத்திலும் பலவிதமான கர்த்தா குழப்பங்களோடு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த வேத வசனம் தெளிவாய் சொல்லுது, இதுதான் தேவ சித்தம் என்று சொன்னால் அது நிச்சயமாய் அந்த காரியம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கப்பா. எனவே அந்த காரியத்தை குறித்து உங்களுடைய சமூகத்தில் ஜெபிக்கும் போது அந்த காரியத்தில் நீ கர்த்தா உதவி செய்கிற தேவனாக இருக்கிறீர். ஒருவேளை ஒரு பெண்ணை பார்த்து இந்த பெண்ணை என் மகனுக்கு கொள்ளலாமா என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கும் என்று சொல்லி அப்படி ஜெபிக்கும்போது தேவ சித்தம் இல்லை என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு கடன் செல்லும்படியான காரியத்தை செய்வீர் என்று சொல்லி நாங்கள் கர்த்தாவே விசுவாசிக்கிறோம். அதே சமயத்தில் அது தேவ சித்தமாக இருந்தால் அதை நீர் நிறைவேற்றி கொடுக்கவும் உண்மையில தேவனாக இருக்கிறீரப்பா. எனவே வாய்க்க பண்ணுகிறது மாத்திரம் உம்முடைய காரியம். வாய்க்க பண்ணாது வாய்க்காது போய்விட்டது என்று சொன்னால், அது நிறைவேறவில்லை என்று சொன்னால் அதை நாங்கள் உம்முடைய சித்தம் என்று சொல்லி முழு இருதயத்தோடு சோதரத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தாருமப்பா. இந்த காரியத்தில் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கர்த்தாவே இந்த ஞான இருதயத்தை கொடுத்து நீர் வழிநடத்த முடியாது. உலக பிரகாரமான பொருள், பணம், கர்த்தாவே அழகு, அந்தஸ்து, அல்லது இந்த ஊர் நல்ல ஊர், அல்லது இந்த வீடு இந்த நல்ல வீடு என்று சொல்லியெல்லாம் எண்ணாதபடி கர்த்தர் நல்லவர், அவர் சித்தமானது மாத்திரம்தான் என் வாழ்க்கையில் வாய்க்கும் என்று சொல்லி பொறுமையாக காத்திருந்து ஜெபித்து உம்முடைய கரத்தினாலே அதை வாய்க்க பெற்று மகிழ்ந்திருக்க கிருபை செய்தலும் ஆசீர்வாதத்தில் இருக்க தாவே இயேசுவின் நாமத்தில் கேட்க நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு சித்தமானது மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில் வாய்க்கும். அதை வாய்க்கலைன்னா அதை குறித்து வருத்தப்படக்கூடாது. கர்த்தர் ந- நல்லவர்னு சொல்லி அவரை சோத்தரிக்கணும். கர்த்தர் அப்படியே செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.